இந்த துனியாவில் உள்ள வீடுனா நாம் வாழக்கூடிய பரக்கத்து நிறைந்த வீடு.
அதே போலவே தஜ்ஜாலுடைய அந்த ஒரு அதாபிலிருந்து இறைவன் நம்மை பாதுகாத்து விடுவான். அதாவது தஜ்ஜாலிடமிருந்து எப்பொழுதும் நீங்கள் பாதுகாப்பு தேடிக் கொள்ளுங்கள் அப்படின்னு நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக நாளை மீசானில் அந்த ஒரு தராசில் நமது நன்மையும் தீமையுமாக இறைவன் வைக்கும்போது அந்த நன்மையின் எடை அதிகரிக்கும். இந்த சூரத்துல் காரியா நாம் ஓதும்போது இந்த ஒரு சின்ன சூரா காரணமாக நமது நன்மையின் எடை என்பது அதிகரித்து நிற்கும். அதன் மூலமாக நாம் சொர்க்கம் செல்ல முடியும். அல் பகரா சூரா ஓதுவதாலோ அல்லது ஆல் இம்ரான் சூரா ஓதுவதாலோ யாசீன் சூரா ஓதுவதாலோ இல்லை, பதினொன்று ஆயத்துக்களை வெறும் பதினொன்று ஆயத்துக்களை கொண்ட சூரத்துல் அல் காரியா ஓதுவதால். அப்போது இந்த சின்ன சூரா நம்ம சின்ன சூறான்னு நினைப்போம், ஆனால் ரொம்ப பவரான ஒரு சூறாவாகும். நமக்கு துனியாவையும் ஆகிரத்தையும் வெற்றியை கொண்டு சேர்க்கக்கூடிய சூறாவாகும். இறைவன் இதை ஓதுவதற்கு தௌஃபீக் புரிவானாக.